Lion Desert King Dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சார், முதலாவதா மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்க போகுது?
11ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் கேது. அடுத்த ஒரு 18 மாசத்துக்கு அங்கே தான் இருக்க போறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம் ஒன்று. ரெண்டாவது பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு பாவர் யாருன்னு கேட்டால் ராகு கேது தான். அப்போ இந்த ராகு 11ஆம் இடத்துல வரும்போது, லாபஸ்தானத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார வெற்றி கண்டிப்பாக உறுதியாக உண்டு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. மேஷராசினாவே நிறைய பேர் லேட் மேரேஜ் பண்ணுவாங்க, ஜென்ரல் கேரக்டர் அது. அப்படி இருக்கும்போது அந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இவங்க எதிர்பார்த்த ஒரு துணை, வாழ்க்கை துணையை கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக செய்ய போறாங்க.
சார், இப்ப மேஷ ராசிக்காரங்க வந்து அவங்களுக்கான காரிய அனுகூலம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள்னா அது என்னது?
ரொம்ப சிம்பிள்மா. பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சும்மா கிடையாது, மாணவர்களாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சார் படிக்காம மார்க் வந்துருமா சில பேர் கேட்குறவங்களா இருப்பாங்க. படிக்காம மார்க் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் படிச்சுட்டாங்கன்னா என்ன ஆகும், இன்னும் நிறைய மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு, அவங்க எதிர்பார்க்குற சீட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய பங்களிப்பை அந்த ராகு பகவான் கொடுப்பார்.
புடிச்ச வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காம கிடைச்ச வேலையை புடிச்ச வேலையா செய்யணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக அந்த ராகு அதான் பண்ணும். அந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு என்ன பண்ணுவோம், எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்தும். அதிகப்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை நம்மளுக்கு இந்த ஜாப் வேண்டாம், நம்ம ஒரு 20,000 சம்பளம் வேண்டாம், ஒரு 20,000க்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சில ஜாப் ஸ்கிப் பண்ணுவாங்க. அந்த ஸ்கிப் பண்ணாமல் இருக்கிற வேலையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி உறுதியாக அடுத்த 1.5 வருஷத்தில் கண்டிப்பாக. நம்ம எப்பவுமே வந்து அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேரால் போக முடியல, பொருளாதாரம் இருக்குது, ரெண்டாவது போக முடியாத தடைகள் வரும். எப்பவுமே வந்து என்னன்னா இந்த ராகு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ அந்த தடைகள் வரும். எல்லாருமே என்ன பண்ணலாம், பக்கத்தில் அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை என்னால் வெளியில போக முடியும் அப்படின்னா போய் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா உறுதியாக அவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும்.
4 வயது குழந்தையாக நான் இருந்தபோது அம்மா அவர்களுடைய சொற்பொழிவு எங்கள் புதுக்கோட்டையிலே நடைபெறும். வாரியார் சுவாமிகளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக சொற்பொழிவு செய்தவர்கள் அம்மா அவர்கள்தான்.
IBC Bhakti நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக Jothidar Venus Balaji sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எங்களுடைய IBC பக்திக்கு முதல் முறையா வந்திருக்கீங்க. உங்களை எங்களுடைய IBC பக்திக்கு வரவேற்கிறோம். இன்னும் இந்த பயணம் வந்து ஒரு மிகப்பெரிய நீண்ட பயணமா போகணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நேயர்கள் சார்பா உங்களை வரவேற்கிறோம் சார்.
நன்றிம்மா. IBC பக்தி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
சார், இப்போ பொதுவா இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் பேச போறோம் சார்?
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நல்லா பார்க்கலாம். ரெண்டாவது, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்றது 1.5 வருட கால அளவு.
18 மாதம். 18 மாதம்னும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை. ராகு கேது என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும், என்ன மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை நம்ம பேசலாம்.
இப்ப வந்து நீங்க ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னீங்க, நிறைய பேர் வந்து ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பேசியிருக்காங்க. இப்ப இந்த வீடியோல நம்ம மக்களுக்காக நம்ம எந்த விஷயத்தை எக்ஸ்க்ளூசிவா கொடுக்க போறோம்?
இல்லை, நிறைய விஷயங்கள் கொடுக்கும். ஆக்சுவலாக வந்து ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகம். அந்த கிரகத்துடைய பாதிப்பில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க.
சார், பொதுவா ராகு கேது பெயர்ச்சி இதை பத்தின ஒரு அறிமுகத்தோட இந்த காணொலியை துவங்கலாமா சார்?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கையான சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம், நிழல் கிரகங்கள்னு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தவறுகள், நல்ல விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக தான் அந்த ராகு கேது இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் தாத்தா காலத்துலேருந்து அப்பா காலத்துலேருந்து நம்ம காலத்து வரைக்கும் செய்யக்கூட நல்லது விஷயங்கள், புண்ணியங்கள், பாவ விஷயங்கள் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ராகு கேது. அதனால தான் அதை நிழல் கிரகம்னு சொல்கிறாங்க. இப்போ நிழல்னு சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்கிற தப்பு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் நிழலுக்கு தெரியுமா இல்லையா? கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த நிழல் கிரகத்துடைய தாக்கத்தில் தான் இந்த மனித உலகமே இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ராகு கேது ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக ராகு கேது இருக்குது. அப்போ அந்த ராகு கேதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலமா மக்கள் வந்து என்னென்னா எந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கலாம், எந்த விஷயம் நமக்கு பிரச்சனை கொடுக்கும்னு பார்த்து சொல்லக்கூடியதான் ஜோதிட சாஸ்திரமே. அப்போ அந்த ராகு கேதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னும் போது, ரெண்டாவது ஒவ்வொரு ராசி என்பவர்களும் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய தவறுகள் மறுக்கப்படும், வாழ்க்கையில் வெற்றி அதிகமாக கிடைக்கும்.
சார், முதலாவதா மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் கேது. அடுத்த ஒரு 18 மாதத்துக்கு அங்கே தான் இருக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் ஒன்று. ரெண்டாவது பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு பாவர் யாருன்னு கேட்டால் ராகு கேது தான். அந்த பாவ கிரகங்கள் 3, 10, 11ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது வாழ்க்கையில் மனிதன் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஜாதகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு பார்ப்போம், இப்போ நம்ம ராசிக்கு பேசுகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த ராசிக்கு பேசும்போது பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய உச்ச வெற்றியை கொடுக்க போகுது.
இப்ப லாபஸ்தானத்துல இருக்காருன்னு சொல்லிட்டீங்க. அப்ப இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பண வரவையும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் எந்த அளவுக்கு நிறைவு செய்யும்?
பாருங்க, லாபம்னு சொல்லும்போதே அனைத்து விதமான லாபம். முதல்ல பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் எல்லாருக்குமே தேவை. பொருளாதாரம் இல்லாமல் உலகமே கிடையாது. அப்போ கண்டிப்பாக அந்த 11ஆம் இடத்துல கூடிய ராகு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு நினைச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்க போகுது.
முதல்ல பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொருளாதாரம்னு சொல்லும்போது தொழிலில் இருக்கவங்க நிறைய பேர் இந்த மேஷராசிக்காரங்க கடன் பிரச்சனை மாட்டிட்டு நிறைய முழிக்கிறாங்க. அப்போ அந்த கடன் பிரச்சனைலேருந்து வெளில வர்றதுக்கு என்ன வழி? ஒரு பிஸ்னஸ் நடக்கணும். பிஸ்னஸ் நடந்தால் பணம் வரும். பணம் வந்தால் அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய பொருளாதார வசதியை கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த 11ஆம் இடம். இன்னொன்று என்னென்னா, அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவோம், பெரிய பணம்னு சொல்லுவோம். அப்போ இந்த ராகு 11ஆம் இடத்துல வரும்போது, லாபஸ்தானத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார வெற்றி கண்டிப்பாக உறுதியாக உண்டு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
சார், இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து நமக்கு இந்த வருஷம் திருமணம் ஆயிருமா, நமக்கு குழந்தை பேரு கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
இந்த ராகு முதல்ல சொன்ன மாதிரி நிழல் கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கர்மா செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கல்யாணம் ஆகணும், ஒரு குழந்தை பிறக்கணும், இதுதான் கர்மா நம்ம செய்யக்கூடியது. அப்போ அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நீங்கள் எதிர்பார்த்த வரன். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னா, வரக்கூடிய மனைவியோ வரக்கூடிய கணவரோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும், நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி வரனை தேடி தேடி நிறைய பேருக்கு லேட் மேரேஜ் இருக்குது. மேஷராசினாவே நிறைய பேர் லேட் மேரேஜ் பண்ணுவாங்க, ஜென்ரல் கேரக்டர் அது. அப்படி இருக்கும்போது அந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இவங்க எதிர்பார்த்த ஒரு துணை, வாழ்க்கை துணையை கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக செய்ய போறார்.
கண்டிப்பா சார். சார், இப்போ குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள்.
குழந்தை பேர் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, குழந்தை பேருன்னும் போது 5ஆம் இடத்தை பார்ப்போம். இந்த 5ஆம் இடத்துல கேது போறார். எப்பவுமே என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும்போதோ ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருக்கும் குழந்தை பிறக்கும். சில பேருக்கு வந்து குழந்தை தள்ளி போயிட்டே இருக்கும். சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். டாக்டரை பார்த்துருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, சில நேரம் ஃபெயிலியர் கூட ஆகும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாக ஒரு குழந்தை பேர் கொடுப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அப்படி இல்லை நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் போகல, நார்மலாக தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அந்த வழிபாடு, அந்த கேதுவோடைய வழிபாடு செய்வதன் மூலமாக கண்டிப்பாக இந்த 1.5 வருஷத்தில் அவங்களுக்கு குழந்தை பேர் உறுதியாக உண்டு.
சார், இப்போ இதற்கான வழிபாடு அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கேதுக்கான பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும். ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேரால் போக முடியல, பொருளாதாரம் இருக்குது, ரெண்டாவது போக முடியாத தடைகள் வரும். எப்பவுமே வந்து என்னென்னா இந்த ராகு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ அந்த தடைகள் வரும். எல்லாருமே என்ன பண்ணலாம், பக்கத்தில் அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை என்னால் வெளியில் போக முடியும் அப்படின்னா காளகஸ்தி போய் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா உறுதியாக அவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும்.
சார், இப்போ வந்து மேஷ ராசியில இருக்க மாணவர்களுக்கு, ஏன்னா இப்பதான் பள்ளிக்கூடம்லாம் திறந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்காங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகுது?
நம்ம முதல்ல மாணவர்களை பார்ப்போம். இந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா எல்லாருமே வந்து இப்போ 10ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிறாங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகணும்னு எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் நிறைய இருக்குது, சும்மா கிடையாது. மாணவர்களாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இன்னைக்கு, அவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்குது இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஜெயிக்கக்கூடிய வேலையை இந்த 11ஆம் இடத்துல கூடிய ராகு கண்டிப்பாக செய்யும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சார் படிக்காம மார்க் வந்துருமா சில பேர் கேட்குறவங்களாம் இருப்பாங்க. படிக்காமல் மார்க் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் படிச்சுட்டாங்கன்னா என்ன ஆகும், இன்னும் நிறைய மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு, அவங்க எதிர்பார்க்குற சீட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய பங்களிப்பை அந்த ராகு பகவான் கொடுப்பார். இந்த ராகு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லணும்னா வெளிநாடு சம்பந்தமான அலுவல்கள், வெளிநாடு தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணும் அப்படின்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய மாணவர்கள் தடையாக இருக்கலாம். பார்த்தீங்கன்னா IELTS, TOEFL அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சில பேர் கிளியர் பண்ணாமல் வந்திருப்பாங்க. அதெல்லாம் இந்த 1.5 வருஷத்தில் கிளியர் பண்ணுவாங்க. அதேமாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் கிடைக்காம போக முடியாது, பொருளாதாரம் இல்லாமல் போக முடியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடையான விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை கேட்குறீங்க. இப்போ வேலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படித்து முடிச்சவங்க வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இவங்க ஏதாவது ஒரு வேலையில் சேர்றது சிறப்பு. இந்த 11ஆம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணும்னா மெயினாக ஏதாவது ஒரு வேலையை கொடுக்கும். எல்லாருக்கும் என்ன ஆசை, நம்ம வந்து படித்து முடிச்சோன்னா நல்ல சம்பளத்தில் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அதுவும் மேஷராசி என்பவர்களுக்கு அது கொஞ்சம் அதிகம். காரணம்னா அவங்களுக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட், ஃபேமிலியை பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னென்னா அவங்க அதிகமாக எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வேலையில் முதல்ல போய் சேர்ந்துடணும். அவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அடுத்த 1.5 வருஷத்தில் அவங்கள பெரிய உச்சத்தை அடையக்கூடிய அந்த வேலையில நல்ல சம்பளம், நல்ல பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும்.
புடிச்ச வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காம கிடைச்ச வேலையை புடிச்ச வேலையா செய்யணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக அந்த ராகு அதான் பண்ணும். அந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு என்ன பண்ணும், எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்தும். அதிகப்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை நம்மளுக்கு இந்த ஜாப் வேண்டாம், நமக்கு ஒரு 20,000 சம்பளம் வேண்டாம், ஒரு 20,000க்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சில ஜாபை ஸ்கிப் பண்ணுவாங்க. அந்த ஸ்கிப் பண்ணாமல் இருக்கிற வேலையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி உறுதியாக அடுத்த 1.5 வருஷத்துல கண்டிப்பாக இருக்கும்.
சரி, இப்ப மேஷ ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்?
பெண்களுக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா பெண்கள் இயற்கையாகவே தெய்வ வழிபாடு செய்வாங்க. அப்போ அந்த தெய்வ வழிபாடு என்ன பண்ணி ஜென்ரலாக நீங்கள் பெண்களுடைய அவங்களுடைய அடையாளத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் விநாயகர் வழிபாடு செய்யாத பெண்கள் எப்பவுமே கிடையாது. அதேமாதிரி கோவிலுக்கு நிறைய பெண்கள் போவாங்க. அப்போ போகும்போது பிரதோஷ வழிபாடு, அதேமாதிரி அங்கே இருக்கக்கூடிய நாகர் வழிபாடு ரெகுலராக செஞ்சுட்டு வருவாங்க. யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த வருஷம், இந்த 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். காரணம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு எது தேவை அப்படின்னா மனசுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தேவை. அடுத்தது ஒரு பொருளாதாரம், ஒரு வேலை பார்க்குறாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டுமே சேர்த்து செய்யக்கூடியதான் பெண்கள். அப்போ அவங்களுக்கு அந்த 11ஆம் இடத்துல ராகு வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வழிபாடு பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். அவங்க எதிர்பார்க்காத ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லை கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை வரும். அது மட்டும் இல்லாமல் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல பொசிஷனில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன், பெண்கள் நிறைய பேர் இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத வரவு வர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு.
சார், இப்ப மேஷ ராசிக்காரங்க வந்து அவங்களுக்கான காரிய அனுகூலம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள்னா அது என்னது சார்?
ரொம்ப சிம்பிள்மா. பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க தினசரி அவங்க எங்கேயா வேலைக்கு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் நல்லது நடக்கும். இல்லை என்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்ய முடியும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேலை நடக்க வேண்டியிருக்கு வச்சுக்கோங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க அப்படின்னும் போது அவங்க விநாயகர் கோயிலில் போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கனாவே அவங்களுக்கு அனுகூலம், காரிய அனுகூலம் கண்டிப்பாக உறுதியாக உண்டு.
நிச்சயமா சார். சார், நிறைய விஷயம் சொன்னீங்க. இப்ப வந்து மேஷ ராசிக்காரங்க வந்து இந்த விஷயங்கள்ல நிச்சயமா கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் சொல்றதுன்னா அது என்ன விஷயம்?
கண்டிப்பாக இருக்குது. அவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுன்னா கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு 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 லட்சம் கடன் கேட்குறீங்க, ஒரு 10 லட்சம் கடன் கேட்குறீங்க, உடனே கிடச்சிரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பரவாயில்ல நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம அடுத்த அடுத்த லெவலுக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா கடன் வாங்காமல் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி பார்க்கணும். தேவைக்கு வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது கிடைக்குது அப்படின்றதுக்காக நிறைய வாங்கும்போது என்னாங்கன்னா அதுவே ஒரு பொருளாதார பிரச்சனையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அந்த கிரகங்கள் என்ன பண்ணும்னா நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களை கொடுக்கும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் தோக்கிறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னா சில காலகட்டங்கள் நல்லா இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, லைஃப்பை அட்மோஸ்ட் என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த அட்மோஸ்ட் என்ஜாய் பண்ணி திடீர்னு ஏதாவது ஒரு சர்க்கிள் வரும்போது அவங்களால தாங்க முடியல. அது கடனாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம், எல்லாமே. அது மாதிரி இந்த 11ஆம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணால் பிரம்மாண்ட ஆசைகளை கொடுக்கும். பிரம்மாண்ட ஆசைகள் கொடுக்கும்போது பணத்தையும் நிறைய கொடுக்கும். அந்த பணத்தை கரெக்டாக யாரெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணாங்களோ அவங்களாம் உச்சத்தை அடைகிறாங்க வாழ்க்கையில். இந்த பணம் வருது, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம், லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தேவையில்லாத தொடர்புகள் வரும், தேவையில்லாத உறவுகள் வரும், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வரும். அதை மட்டும் அவாய்ட் பண்ணாங்க இந்த 18 மாதம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க நினைக்கக்கூடிய விஷயத்தை சாதிக்கக்கூடிய வல்லமையை இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கும்.
சார், ரொம்ப சிறப்பா ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கு, இதுல வந்து நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதோடு சேர்த்து உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு வருஷமாகவும் நீங்க நினைச்ச விஷயங்களை எல்லாம் கொடுக்குற வருஷமாகவும் இருக்கணும்னா இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யுங்க அப்படிங்கிற விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற மேஷ ராசிக்காரங்க நீங்க சொன்ன விஷயங்களை எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றுவார்கள். இந்த வருஷத்தை சிறப்பான ஒரு வருஷமா மாத்திப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி.
நன்றிப்பா, வணக்கம்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் வீனஸ் பாலாஜி சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸ வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.